இது ஆடிட்டர் படிப்புக்கு ஜோதிடம் என்ன சொல்லுதுங்கிறத பத்தின ஒரு சின்ன கண்ணோட்டம். இப்பெல்லாம் இந்தியால CA, அதாவது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வேலைக்கு செம்ம டிமாண்ட் இருக்கு இல்லையா? வாங்க, அதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ வேகமா பாத்தரலாம். சரி, முதல்ல பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகத்துல கணக்குக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் அதிபதின்னு சொல்ற புதன் கிரகம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இதுதான் ஆடிட்டர் ஆகிறதுக்கு ரொம்ப முக்கியமா. அடுத்ததா ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஜாதகத்துல ஆறாம் இடம்னு ஒன்னு இருக்கு. இது பிரச்சனைகளை சமாளிக்கிற திறனை குறிக்குது. கடன், கேஸ் இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் 10ஆம் இடம் நம்ம தொழிலை குறிக்குது. இந்த ரெண்டு இடங்களோட அந்த புதன் நல்லபடியா கனெக்ட் ஆகி இருக்கணுமா. அப்படி இருந்தா தணிக்கை துறைக்கு செட் ஆகும்னு சொல்றாங்க. கடைசியா மூணாவதா சில குறிப்பிட்ட லக்னங்கள், உதாரணத்துக்கு மிதுனம், கன்னி மாதிரி லக்னத்துல புதன் ரொம்ப பவரா இருக்கிறது, இல்ல சில சமயம் சூரியனோட சேர்ந்து புதாதித்ய யோகம்னு ஒன்னு ஃபார்ம் ஆகுறது, கூடவே சனி, சுக்கிரன் மாதிரி கிரகங்களோட சேர்க்கை இல்ல பார்வை புதன் மேல இருந்தா ஆடிட்டர் ஆகிற சான்ஸ் இன்னும் அதிகம்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் இந்த ஜோதிட கண்ணோட்டத்துல பார்க்கும்போது புதனோட பலமோ அது ஜாதகத்துல 6ஆம் 10ஆம் இடங்களோட எப்படி இணையுதுங்கிறதும் தான் ஒருத்தர் ஆடிட்டிங்ல ஜெயிக்க முக்கிய காரணம்னு அந்த வீடியோ சுருக்கமா சொல்லுது.